உங்களுக்கான ஒரு சின்ன கவிதை. பிரபஞ்சத்தின் தங்க தாரகைகளே, பிரபஞ்சத்தின் தங்க தாரகைகளே, இதோ மீண்டும் மலர்ந்து விட்டது ஒரு குழந்தைகள் தினம். மீண்டும் மலர்ந்து விட்டது ஒரு குழந்தைகள் தினம். இது உங்களுக்கான தினம், இது உங்களுக்கான தினம். மலர்களே தங்களுக்கு மாலை சூடிக்கொள்ளும் தினம். மலர்களே தங்களுக்கு மாலை சூடிக்கொள்ளும் தினம். குயில்களே தங்களுக்காய் இசை விழா நடத்தும் தினம். குயில்களே தங்களுக்காய் இசை விழா நடத்தும் தினம். குழந்தைகளே, குழந்தைகளே, நீங்கள் இன்றைய நாட்டின் இளவரசர்கள், இன்றைய நாட்டின் இளவரசர்கள், இளவரசிகள். நாளைய சிம்மாசனத்தின் சொந்தக்காரர்கள் நீங்கள். நாளைய சிம்மாசனத்தின் சொந்தக்காரர்கள் நீங்கள். நாளைய சிகரங்களின் கிரீடங்கள் நீங்கள். நாளைய சிகரங்களின் கிரீடங்கள் நீங்கள். நாளைய வனத்துக்கான இன்றைய விதைகள் நீங்கள். உங்களை கவனமாய் செதுக்கும் கல்வி புலி எங்களிடம் இருக்கிறது. உங்களை கவனமாய் செதுக்கும் கல்வி புலி எங்களிடம் இருக்கிறது. பொறுமையாய் காத்திருங்கள். காத்திருக்கும் பாறைகளே சிலைகளாகும். காத்திருக்கும் பாறைகளே சிலைகளாகும். எங்கள் கரங்களை விட்டு நழுவாமல் இருங்கள். எங்கள் கரங்களை விட்டு நழுவாமல் இருங்கள். செல்லும் வழிகளை விட்டு வழுவாமல் இருங்கள். நீங்கள் பாத்திரங்கள். உச்சமானதை மட்டும் உள்ளத்தில் மிச்சமின்றி நிறையுங்கள். பிரபஞ்சத்தின் பரவசமாய் புன்னகையாய் உயிருக்குள் நிரம்பியே வைத்திருங்கள். உங்களுக்கு இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.